நான் பிந்து ரூபம் ஆவேன். ஒளிப்புள்ளி ரூபம். நான் ஆத்மா பிந்து சொரூபமான தந்தையின் குழந்தை ஆவேன். இந்த உடல் மற்றும் உலகத்தின் விஷயங்களிலிருந்து விடுபட்டு சிறிது நேரம் என்னுடைய உண்மையான ரூபம் ஒளிப்புள்ளி ரூபத்தில் நிலைத்திருக்கின்றேன். நான் என்றுமே அழியாத, முதுமை இல்லாத, மரணம் இல்லாத ஒளிப்புள்ளி ஆத்மா ஆவேன். அஜர் அமர் அவிநாசி ஜோதிர்பிந்து ஆத்மா நான். இதுவே என்னுடைய அனாதி சொரூபம், ஆதி சொரூபமாகும். இப்பொழுது இந்த சிருஷ்டி சக்கரத்தின் கடைசி நேரத்தில் நான் என்னை உணர்ந்து கொண்டு விட்டேன். என்னுடைய உண்மையான சொரூபத்தையும் புரிந்து கொண்டு விட்டேன். நான் ஜோதிர்பிந்து ஆத்மா. ஒளிப்புள்ளியான நான் ஒரே ஒரு பிந்து ரூப தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். நான் ஆத்மா நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கும் போது சாட்சி பார்வையாளனாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். மேலும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டே செல்கின்றேன். இந்த வினாடி, இந்த கணம் கழிந்துவிட்டது. நத்திங் நியூ, எதுவும் புதிதல்ல என்ற நினைவுடன் முற்றுப்புள்ளி வைத்தபடியே முன்னேறிக்கொண்டே செல்கின்றேன்.
இந்த ஒரு புள்ளியிலேயே அனைத்தும் அடங்கியுள்ளது. நான் ஓர் ஒளிப்புள்ளி. என்னுடைய தந்தையும் ஒளிப்புள்ளி. நடந்து முடிந்தவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி. இந்த புள்ளியிலேயே அனைத்தும் அடங்கியுள்ளது. இந்த விலை மதிப்பிட முடியாத சங்கம யுகத்தில் வேறு என்ன காரியம்தான் மீதி இருக்கின்றது? நான் செய்ய வேண்டியதெல்லாம் என் அன்பான தந்தை ஜோதிர்பிந்து பரம்பிதா பரமாத்மா சிவ் பாபாவை மூச்சிற்கு மூச்சு நினைவு செய்வது மட்டும்தான். இந்த முழுமையான மனித சிருஷ்டி என்ற கல்பமரம் முழுமையான சிருஷ்டியின் அனைத்து விஸ்தாரமுமே ஒரே ஒரு புள்ளியில் அடங்கியுள்ளது. சிருஷ்டிக்கே வித்தானவர், விதை ரூபமானவர், பிந்து ரூப தந்தையாவார். ஒளிப்புள்ளியான எனக்குள் அழியாத 84 பிறவிகளின் பதிவுகள் நிரம்பியுள்ளன. நான் பிந்துரூப ஆத்மா. இவ்வளவு காலமாக நான் ஓர் ஒளிப்புள்ளி வடிவான ஆத்மா என்பதையே மறந்துவிட்டிருந்தேன். என்னுடைய 84 பிறவிகளின் அழியாத பாகத்தையும் கூட மறந்துவிட்டிருந்தேன். என்னுடைய உண்மையான சொரூபத்தை மறந்து இந்த தேகம்தான் நான் என்று நினைத்திருந்தேன். அந்த மறதியால்தான் ராவணனுடைய கைதியாக ஆகியிருந்தேன். புத்தியை தடுமாறச் செய்யும் விளையாட்டில் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து எனது அழியாத அன்பிற்குரியவரான தந்தையையே மறந்திருந்தேன். இப்போது நான் என் அன்பான தந்தையை கண்டறிந்து கொண்டேன். என்னையும் புரிந்து கொண்டு விட்டேன். எனது பிரியமானவர், எனது உண்மையான வழிகாட்டி, எனது இதய துணைவன், அன்பிற்கினிய சிவபாபாவை கண்டறிந்து கொண்டு விட்டேன். நன்றி பாபா. இனிமையான தந்தையே, பிரியமான தந்தையே, தங்களுக்கு மனதார்ந்த நன்றி. தாங்கள் என்னை ராவணனின் கூண்டிலிருந்து சுதந்திரப்படுத்தி எனக்கு எனது அறிமுகத்தை கொடுத்தீர்கள். நான் இழந்திருந்த எனது நினைவை மீண்டும் எனக்கு நினைவூட்டி என்னை மறுபடியும் தங்களது துணையாக ஏற்றுக்கொண்டீர்கள். நன்றி பாபா. எனக்கு எனது பிந்து சொரூபத்தின் நினைவை ஊட்டியிருக்கிறீர்கள். நான் இப்பொழுது 3 புள்ளிகளை புரிந்து கொண்டு விட்டேன். நான் ஆத்மா ஒளிப்புள்ளி, என் அன்பான தந்தை ஒளிப்புள்ளி வடிவானவர். கடந்தவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி. இப்பொழுது நான் புள்ளியின் அர்த்தத்தை புரிந்து தெளிவாக இருக்கின்றேன். என் மனம் லேசாக இருக்கின்றது.
எனக்கு என்னுடைய உண்மையான வீட்டிற்கான வழி கிடைத்துவிட்டது. இப்பொழுது நான் என்னுடைய உண்மையான வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். அதற்காக நான் இப்பொழுது பிந்து சுரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்திருக்கின்றேன். நான் அஷரீரியாக, ஒளிப்புள்ளியாக என்னுடைய உண்மையான வீடான பரந்தாமத்திலிருந்து இந்த சாக்கார உலகத்திற்கு வந்திருந்தேன். இப்பொழுது வீட்டிற்கு திரும்பிச் செல்வதற்காக நான் அஷரீரியாக ஆகுகின்றேன். நான் அநாதி அவிநாசி பிந்து ரூபம் ஆவேன். அழியாத ஒளிப்புள்ளி ஆத்மா நான். ஜோதிர் பிந்து ஆத்மா நான். மிக சிறிய வெண்மையான பிரகாசமான ஒளி நட்சத்திரம் நான். அதி சூட்சமமான ஜோதிர் பிந்து ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.